குடும்ப வாழ்க்கை பற்றி இஸ்லாம் சொல்லுகிற நேரத்தில் வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் நேசத்தையும் கருணையையும் அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கிறான். கணவன் மனைவிக்கு இடையில இயல்பாக நேசத்தையும் கருணையும் அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கிறான். ஆனால் அதனுடைய அர்த்தம் திருமணம் முடித்த எல்லோரும் அன்போடும் லவ்வோடும் விருப்பத்தோடும் வாழ்ந்து ஆகுவது மார்க்க கடமை என்பது அர்த்தம் அல்ல. நல்ல முறையில் புரிந்து கொள்ளணும். வெறுத்து கொண்டே கணவன் மனைவியாக வாழலாம், பிடிப்பில்லாமலே கணவன் மனைவியாக வாழலாம், பிடிப்பில்லாமலே கணவன் மனைவியாக வாழலாம். கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருக்கொருவர் நேசித்து ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் மாதிரி இருக்கணும் எந்த கடமையும் என்ன மார்க்கம் சொல்லல. அது இருந்தால் மிகச் சிறந்தது, அது இருந்தால் மிகவும் சிறந்தது. குடும்பத்தில் ஆக மினிமம் எதிர்பார்க்கப்படுகின்ற தகுதியாக இஸ்லாம் சொல்வது என்ன தெரியுமா? பொறுப்பு, மஸ்ஊலியத், பொறுப்பு. இரண்டாவது அன்பு, மூன்றாவது பரிவு. இந்த மூன்றும் கலந்தால் குடும்ப வாழ்க்கை உச்சகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லை என்றால் ஆக குறைஞ்சது மினிமமாக இருக்க வேண்டியது பொறுப்பு. இந்த பொறுப்புடைய வாழ்க்கை தான் மிக முக்கியம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு அதாவது வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் கருணையையும் இரக்கத்தையும் அல்லாஹு தாலா ஆக்கினான். ஃபஇன் கரிஹ்துமுஹுன்ன, ஆனால் அவர்களை நீங்கள் சில பொழுதுகளில் வெறுத்தால், மனைவிமார்களை சில பொழுதுகளில் நீங்கள் வெறுத்தால், அசா அன் தக்ரஹு ஷைஅன் ஃபஅசா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் ஒன்றை வெறுக்கிற நேரத்தில் வயஜஅல் அல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, நிறைய நலவுகளை அல்லாஹ் அதில் ஏற்படுத்தி இருக்கலாம். அந்த உணர்வோடு என்ன செய்யணும், இருந்துட்டு போகணும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஃப்ரக் முஃமினு முஃமினத்தன் இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன் ரதிய மின்ஹா ஆகர். ஒரு பெண்ணை ஒரு ஆண் வெறுக்க வேண்டாம். மனைவியை சொல்றாங்க, ஒரு விஷயத்துல வெறுப்பு வந்தா இன்னொரு விஷயத்துல விருப்பம் வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எல்லாமே நூறுக்கு நூறு வீதம் வெறுப்பிருந்தால் தான் விருப்பிருந்தால் தான் வாழ்க்கை என்ற எண்ணம் நமக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. இதனால் தான் குடும்பம் பிளவுல வந்து முடியுது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒரு வழக்கு வருது. எப்படின்னு பாருங்க. அபு அஸ்ரா துஅலி என்றவர் வந்து அவர் சமுதாயத்தில் பிரபல்யம் அடைகிறார். எப்படின்னா, கல்யாணம் முடிக்கிற விவாகரத்து பண்றது, கல்யாணம் முடிக்கிற விவாகரத்து பண்றது. ஃபஹதத பைன அன்னாசி உஹ்தூசா ஃபகரிஹு, ஆ மக்களுக்கு மத்தியில் இவரை பத்தி தவறான செய்தி போற இவர் வெறுத்துட்டாரு. அப்துல்லா இப்னு அர்க்கம் என்றவரை கூட்டிக்கின்னு வீட்டுக்கு போறாரு நியாயப்படுத்த. நான் ஏன் இந்த மாதிரி விவாகரத்து போய் முடியுதுன்னு நியாயப்படுத்துறதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மனைவிட்ட கேட்கிறார், இவர் கணவன் கேட்கிறாரு, நீங்க என்ன வந்து விரும்புறீங்களா என்று கேட்கிறார். மனைவிட்ட கேட்கிறார், நீங்க என்ன விரும்புறீங்களா அப்படின்னு. மனைவி சொல்றாரு, என்ன அப்படி கேட்க வேண்டாம் என்றார். சொல்றாரு, உண்மையை நீ சொல்லித்தான் ஆகணும், நீ என்ன விரும்புறியான்னு. இப்ப இருக்கிற மனைவிய உண்மையை நீ சொல்லித்தான் ஆகணும் என்றாங்க. அப்ப உண்மையை சொல்லித்தான் ஆகணும், அல்லாவை கொண்டு உண்மையை சொல்லித்தான் ஆகணும் சொன்னா, இல்லை நான் உங்களை விரும்பல வெறுக்கிறேன்ட்டா, உங்களை விரும்பல வெறுக்கிறேன்னு சொல்லிட்டான். அப்ப இவர் சொல்றாரு, விளங்கிச்சா, இதுதான் நான் விவாகரத்து பண்றதுக்கான காரணம், இதுதான் நான் விவாகரத்து பண்றதுக்கான காரணம். இந்த வழக்கு விளக்கம் இல்லாத எங்கள்கிட்ட வந்துட்டேன்னு வைங்களேன், அப்ப அவர் விவாகரத்து பண்ற சரிதானே என்றுவோம்.
வெறுக்கிறேன்னா மர மூஞ்சி மூஞ்சி முகரையிலேயே சொல்றாரு வெறுக்கிறேன்னு சொன்னா மர வாழ்க்கை பிடிக்கும் அப்படின்னு கேட்போமா இல்லையா? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வருது. அப்போ உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை அழைச்சி கேட்குறாங்க, நீங்க தான் நான் கணவனை வெறுக்கிறேன்னு சொன்னீங்களான்னு கேட்டாங்க. ஆம் என்று சொன்னார்கள். அந்த மாதிரி சொல்ல வேண்டாம். லைசத் குல்லுல் புயூதி புனியத் அலல் ஹுப், எல்லா வீடுகளும் அன்பில் கட்டப்பட்ட வீடுகள் அல்ல. எல்லா வீடுகளும் அன்பில் கட்டப்பட்ட வீடுகள் இல்ல. ஃபைனர் ரிஆயா வத்ததம்மும்னு கேட்டாரு. பொறுப்பு, கவனம், இதில் கட்டப்பட்ட வீடுகள் தான் அதிகமே தவிர அன்பில் கட்டப்பட்ட வீடுகள் அதிகம் அல்ல. உமர் இப்னுல் கத்தாப் என்ன சொன்னாங்க? ஃபக்திபி, பொய் சொல்லுங்கள், நான் உன்னை விரும்புகிறேன். பொய் சொல்லுங்கள், நான் உன்னை விரும்புகிறேன், உங்களோட மஹப்பத் ஆகிறேன் அப்படி என்று சொல்லுங்க. நிறைய வீடுகள் மஹப்பத்தில் கட்டப்பட்டதல்ல. இன்ன ரிவாயத்துல வருது, அதாவது அகல்லுல் புயூத், வீடுகள் அதிகமான வீடுகள் வந்து புனியத் அலல் மஹப்பா, கொஞ்சமான வீடுகள் தான் நேசத்தில் கட்டப்பட்ட வீடுகள். எல்லா வீடுகளும் நேசத்தில் கட்டப்பட்ட வீடல்ல, பல வீடுகள் பொறுப்பில் கட்டப்பட்டவைகள். நான் இல்லாட்டி இந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகும், நான் இல்லாட்டி எனது பிள்ளைகள் என்னத்துக்கு ஆகும், நான் இல்லாட்டி என் மனைவி என்னத்துக்கு ஆகும் என்றதனால சரி நான் மனைவிக்காக, பிள்ளைக்காக, பொறுப்புக்காக, எதிர்காலத்துக்காக நான் வாழுகிறேன் என்றதுதான் அதிகமான வீடுகள். யார் சொன்னது? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இமாம் தபரி அவர்கள் தஹதீபுல் ஆசாரில் இதை பதிவு செய்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இவ்வளவு அழகான வார்த்தை, லைஸ குல்லுல் புயூதி புனியத் அலல் மஹப்பா, எல்லா வீடுகளும் மஹப்பத்தில் கட்டப்பட்ட வீடு அல்ல அப்படின்னு சொன்னார்களே, இது மிக முக்கியமான ஒரு வாசனம்.